எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மரவள்ளி கிழங்கை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e-shopping application is one of the online shopping app and available and Play Store and App Store. Buymote e-shopping app இதற்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மரவள்ளி கிழங்கு வந்து 3 வகைன்னு சொல்கிறாங்க நண்பர்களே. அது என்னென்ன வகைன்னா, கப்பக்கிழங்கு, குச்சிக்கிழங்கு, மரசீன கிழங்கு என 3 பேர் வச்சு சொல்கிறாங்க நண்பர்களே. இந்த மரவள்ளி கிழங்கு. இந்த மரவள்ளி கிழங்கை வந்து பல விதமாக பயன்படுத்துகிறோம் நண்பர்களே. அது என்னென்ன வகைன்னா, உதாரணமாக பாயாசத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஜவ்வரிசி வந்து இந்த மரவள்ளி கிழங்குல இருந்து தான் தயாரிக்கிறாங்க நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் குளுக்கோஸ் மற்றும் டெக்டோஸ் போன்ற மருந்துகளும் இந்த மரவள்ளி கிழங்குல தான் தயாரிக்கிறாங்க நண்பர்களே. இந்த மரவள்ளி கிழங்குல வந்து கார்போஹைட்ரேட் என்ற மாவுச்சத்து அதிக அளவில் இருக்குது நண்பர்களே. இந்த மரவள்ளி கிழங்குல வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க மற்றும் கூடவே இருக்கும் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. Carbohydrate, vitamin C, vitamin B1, vitamin B6, calcium, magnesium, phosphorus, potassium, sodium போன்ற சத்துக்கள் மற்றும் மினரல்கள் இந்த மரவள்ளி கிழங்குல வந்து இருக்குது நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, இந்த மரவள்ளி கிழங்கை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. 1. வயிற்றுப்போக்கு குணமாக்கும். 2. ஒற்றை தலைவலி குணமாகும். 3. கண் பார்வை திறன் அதிகரிக்கும். 4. வயிற்றுப்புழுக்கள் அழிக்கும். 5. கர்ப்பிணிகளுக்கு நல்லது. 6. சர்ம ஆரோக்கியத்திற்கு நல்லது. 7. உடலுக்கு எனர்ஜி கொடுக்கும். சரி வாங்க நண்பர்களே, இதை பற்றி விரிவாக வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 1. வயிற்றுப்போக்கு குணமாக்கும். இந்த வயிற்றுப்போக்கு வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய வந்து பாக்டீரியாவில் வந்து குறையும் பொழுது தான் ஏற்படும் நண்பர்களே. மரவள்ளி கிழங்கில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து வயிற்றில் இருக்கக்கூடிய நன்மைகள் செய்யக்கூடிய பாக்டீரியாக்களின் அளவை அதிகரிக்கும். இதன் மூலமாக தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களின் அளவை குறைந்து வயிற்றுப்போக்கு உண்டாவது குணமாகும் நண்பர்களே. அடிக்கடி வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்று எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் அவதிப்படுறவங்க வந்து இந்த மரவள்ளி கிழங்கை சாப்பிட்டு வந்தால் மிகவும் நல்லது நண்பர்களே. 3. கண் பார்வை திறன் அதிகரிக்கும். இந்த கண் பார்வைக்கு தேவையான வைட்டமின் ஏ சத்து வந்து மரவள்ளி கிழங்குல அதிகமாக இருக்குது நண்பர்களே. இந்த கண் சார்ந்த பிரச்சனை உள்ளவர்கள் வந்து இந்த மரவள்ளி கிழங்கை சாப்பிடுவது மிகவும் நல்லது நண்பர்களே. கண் பார்வை மங்குவதல் போன்ற பிரச்சனைகள் அவதிப்படுறவங்க வந்து மரவள்ளி கிழங்கை சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை திறன் மேம்படும் நண்பர்களே. 4. வயிற்று புழுக்களை அழிக்கும். மரவள்ளி கிழங்கில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள் வந்து இயற்கையாகவே வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்களை வந்து அழிக்கும் ஆற்றல் வந்து இருக்குது நண்பர்களே. வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்களால் அவதிப்படுறவங்க வந்து இந்த மரவள்ளி கிழங்கை சாப்பிட்டு வந்தால் வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள் அழிந்து வெளியேறும். மற்றும் மரவள்ளி கிழங்கு இலைச்சாற்றும் குடித்து வந்தாலும் வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள் அழிந்து வெளியேறும் நண்பர்களே. மரவள்ளி கிழங்கில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து குடலின் உட்புறத்தின் சுத்தப்படுத்தும். இதன் மூலமாக செரிமான சக்தியும் அதிகரிக்கும் நண்பர்களே. 5. கர்ப்பிணிகளுக்கு மிகவும் நல்லது. பொதுவாக கர்ப்பிணிகளுக்கு விட்டமின் சி, போலட், இரும்புச்சத்து, கால்சியம் போன்ற சத்துக்கள் வந்து அவசியம் தேவைப்படுது நண்பர்களே. கர்ப்பிணிகளுக்கு மரவள்ளி கிழங்கு வந்து சாப்பிட்டு வந்தால் ஆரோக்கியம் மேம்படும் மற்றும் இல்லாமல் கருவில் இருக்கக்கூடிய குழந்தையின் வளர்ச்சியும் சீராக இருக்கும் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களும் உங்களை போல் பயனடைவதற்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.